ஆண்டவரின் அர்ப்பணம், துறவற அர்ப்பணம். இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோவிலில் அன்னை மரியாள் மற்றும் சூசை தந்தை அவர்களால் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு விழாவை கொண்டாடுகின்றோம். இதை மெழுகுவர்த்தி திருநாள் என்றும் சொல்வார்கள். இன்றைய நாளில் ஆலயத்திற்கு வெளியே மெழுகுதிரிகள் மந்திரிக்கப்பட்டு ஆலயத்தை சுற்றி நாம் வலம் வந்து ஆலயத்திற்குள் நுழைய வேண்டும். இது திருச்சபை நமக்கு சொல்லித் தருகின்ற உன்னதமான ஒரு பாடம். இந்த நாளை, அதாவது ஆண்டவர் அர்ப்பணிக்கப்பட்ட நாளை துறவரத்தாரின் அர்ப்பண நாளாக பொதுவாக கொண்டாடுவது மரபாக இருக்கின்றது. ஏன் என்ற ஒரு காரணத்துக்கு விடை தெரிய வேண்டும் என்றால் நாம் இன்றைய முதல் வாசகத்திற்குள் சென்று பார்க்க வேண்டும். இது பொதுவாக ஆண்டவரைத்தான் அர்ப்பணித்தார்கள் ஆலயத்தில். ஆனால் ஏன் துறவரத்தாருக்கான அர்ப்பண விழா என்று சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு காரணம் இருக்கின்றது. ஒரு காரணம், சூசை தந்தையும் அன்னை மரியாளும் திருமணத்தால் இணைக்கப்பெற்றவர்கள் தான். கடவுளின் திருவருளால் பரிசுத்தாவியால் மரியாளிடம் பிறந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. அப்படி இருந்தாலும் கூட அவரை எடுத்துக்கொண்டு போய் ஆலயத்தில் அர்ப்பணிக்கின்றார்கள். யாருக்கு அர்ப்பணிக்கின்றார்கள்? கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்றார்கள். எதற்காக அர்ப்பணிக்கின்றார்கள்? இயேசு கடவுளின் பணியை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுளிடம் இயேசு கிறிஸ்துவை ஒப்படைக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்து திருமணம் செய்து கொள்ளவில்லை. வாழ்நாள் முழுக்க துறவரத்தாருக்குரிய பணியை செய்த ஒரு காரணத்தால் தான் இயேசுவின் அர்ப்பண விழாவை துறவரத்தாரின் அர்ப்பண விழா என்று நாம் கொண்டாடுகின்றோம். இரண்டாவது காரணம் இன்றைய முதல் வாசகத்தில் அடங்கியுள்ளது. மலாக்கி புத்தகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கு இவ்வாறான ஒரு வசனம் வருகின்றது. அவர் லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியை போல அவர்களை புடமிடுவார். லேவியர் குலம் என்பது இஸ்ரவேலின் 12 குலங்களில் ஒரு குலம். இந்த குலத்திற்கு தனியாக நிலப்பகுதியை ஆண்டவர் ஒதுக்கி தரவே இல்லை. கானான் தேசத்தில் எங்கு வேண்டுமானால் வாழ்ந்து கொள்ளலாம். ஏன் அவர்களுக்கு அவ்வாறு அவர் ஒதுக்கி தரவில்லை என்று கேட்டால், லேவி குலம் ஆண்டவருக்கென்று திருப்பணி புரிவதுதான் அவர்களது வேலை. ஆகவே இவர்கள் எல்லா இடத்திலும் சென்று திருப்பணி புரிய வேண்டும் என்பதால் இவர்களுக்கு நிலப்பகுதியை ஒதுக்கவே இல்லை. ஆண்டவருக்கு குருத்துவ பணியை செய்வதுதான் இவர்களது வேலை. ஆரோனின் குலத்தார் அனைவருமே குருக்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அப்படி பார்க்கும்பொழுது முதல் வாசகம் என்ன சொல்கின்றது? இந்த அர்ப்பண விழாவில் இந்த வாசகத்தை நாம் வைத்திருப்பதால் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், லேவியின் குலத்தாரை அவர் பொன் வெள்ளியை புடமிடுவது போல புடமிட்டு தூய்மையாக்குவார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் குருக்கள் அனைவருமே ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தங்களையே தூய்மையாக்கி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். அதாவது துறவரத்தார் அனைவரும் தங்களையே தூய்மையாக்கி கொண்டு ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணமாக்க வேண்டிய நாள் இந்த நாள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த முறைப்படி முதல் வாசகத்தின் இந்த வசனத்தை வைத்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோயிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட பொழுது இரண்டு குருக்கள் நம் கண் முன்பாக காட்டப்படுகின்றார்கள். ஒன்று நித்திய குருவாம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து, இரண்டாவது மற்ற குருக்கள் அனைவரும். நித்திய குருவாம் இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய கடவுள். ஆகவே அவர் தன்னையே தூய்மையாக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொன்னை போலவோ வெள்ளியை போலவோ புடமிடப்பட வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. இருந்தாலும் கூட அவர் மனிதனாக பிறந்த ஒரே ஒரு காரணத்தால் அவர் என்ன செய்கின்றார்? ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுகின்றார். அப்படி ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது இன்றைய நற்செய்தியின் முதல் வசனத்தை படித்து பாருங்களேன். என்ன சொல்கின்றது? ஆண்டவரின் திருச்சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்த பொழுது குழந்தையை தூக்கி கொண்டு அவர்கள் கோவிலுக்கு போனார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் இது தூய்மை சடங்கு. பொன்னை போல வெள்ளியை போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்த ஒரே காரணத்தால் தான் நித்திய குருவாக இருந்தாலும் தன்னைத்தானே புடமிட்டு தூய்மையாக்கி கொள்கின்றார். எங்கு? அர்ப்பணமாக்கப்பட்ட இந்த நாளில். அதே போன்று இரண்டாவது வகை குருக்கள் யார் என்று கேட்டால் துறவரத்தாராகி எங்களை போன்றவர்கள். நாங்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? எங்களையே தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். எப்படி தூய்மையாக்கி கொள்ள வேண்டும்? ஒவ்வொரு திருப்பலிக்கு முன்பாகவும் ஆலயத்திற்கு சென்று, ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னித்து விடும், நான் எண்ணற்ற பாவங்கள் செய்திருந்தாலும் கூட என்னை ஒரு குருவானவராக ஏற்றுக்கொண்டு துறவரத்தாராக ஏற்றுக்கொண்டு நீர் திருப்பலி பூசை நிறைவேற்றுவதற்கும் பங்கெடுப்பதற்கும் அனுமதித்திருக்கிறீரே, நன்றி இறைவா என்று சொல்லி தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மாதத்திற்கு ஒரு முறையாவது குருக்களும் துறவரத்தாரும் கன்னியர்களும் என்ன செய்கின்றார்கள்? தியானம் செய்கின்றார்கள், ஒடுக்கம் செய்கின்றார்கள். இவர்கள் ஓரிடத்தில் குழுமி பாவ சங்கீர்த்தனம் என்ற ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டு தங்களை தாங்களே தூய்மையாக்கிக் கொள்கிறார்கள். இறைவசனத்தை தியானித்து ஒரு நாள் முழுவதும் தங்களை ஒடுக்கி தங்களை தாங்களே தூய்மையாக்கிக் கொள்கிறார்கள். ஆக இயேசு கிறிஸ்துவே தன்னை தூய்மையாக்கி கொண்டார். அவரை தொடர்ந்து குருக்களாகிய நாங்களும், அவர் ஏற்படுத்திய குருக்களாகிய நாங்களும் துறவரத்தாரும் எங்களை நாங்களே தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். ஆக இந்த நாள் என்பது நிச்சயமாக யாருக்கான நாள் என்று கேட்டால் துறவரத்தாருக்கான நாள், துறவரத்தாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். ஏன் என்று கேட்டால் தன்னையே துறவரத்திற்கு அர்ப்பணித்த இயேசு கிறிஸ்து காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள் என்பதால் நாங்களும் எங்களை நாங்களே கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டிய நாள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் கடவுள் காணிக்கையாக கொடுக்கப்பட்ட நாளில் தங்களையே அர்ப்பணித்திருக்கக்கூடிய குருக்களுக்காகவும் கன்னியர்களுக்காகவும் துறவரத்தாருக்காகவும் பொதுநிலையினராகிய நீங்கள் சிறப்பாக ஜெபியுங்கள். அவர்களிடம் குறைகள் இருந்தாலும் கூட அவர்கள் தங்களை தாங்களே தூய்மையாக்கி, பொன்னையும் வெள்ளியும் போல புடமிட்டு தங்களை தூய்மையாக்கி ஆண்டவரின் திருப்பணியை செய்ய வேண்டும், உன்னதமான திருப்பணியை செய்ய வேண்டும் என்று ஜெபியுங்கள்.